தமிழ் வாழ்க, தமிழர்கள் வாழ்க வளமுடன். உள்ளூர் திறமைகளை மேம்படுத்தும் நோக்கத்தில் புதிய அரபு தரவுத்தளம். சவுதி நிறுவனங்கள் தேசிய செயற்கை நுண்ணறிவு கொள்கைகளுடன் தங்களின் தரவு நடைமுறைகளை ஒருங்கிணைக்க உதவ புதிய தளத்தை கோவநாட்டா நிறுவனம் தொடங்கியுள்ளது. இது உள்ளூர் திறமைகளை ஊக்குவிப்பதுடன் அனைத்து தரவுகளும் நாட்டுக்குள் ஹோஸ்ட் செய்யப்படுவதால் செலவு கட்டுப்பாடும் உறுதி செய்யப்படுகிறது. கோவநாட்டாவின் இணை நிறுவனர் ஜமல் மோகன் கூறியபடி, புதிய தரவுத்தள முயற்சி மூன்று முக்கிய நன்மைகளை வழங்குகிறது. உள்ளூர் திறமைகளை மேம்படுத்துதல், தொழில்நுட்ப தத்தெடுப்பை எளிதாக்குதல் மற்றும் தரவு பாதுகாப்பை உறுதி செய்தல். மிஸ்க் மற்றும் SDAIA உள்ளிட்ட அரசு முயற்சிகளை பயன்படுத்தி உள்ளூரில் உருவாக்கப்பட்ட மென்பொருட்கள் மூலம் ஆயிரக்கணக்கான உள்நாட்டு தரவு நிபுணர்கள் தொழில்நுட்ப மேம்பாட்டில் ஈடுபட முடிகின்றது. சவுதி அரேபியா செயற்கை நுண்ணறிவு துறையில் முன்னணி நிலையை நோக்கி நகர்கிறது. கோவநாட்டா நிறுவனர் மோகன் தரவு உள்கட்டமைப்பு மற்றும் மேலாண்மை சீரமைப்பு அவசியம் என எச்சரித்தார். இந்த முயற்சியில் ஆயிரக்கணக்கான உள்ளூர் நிபுணர்கள் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். இன்றைய வர்த்தக செய்தி. சவுதி ரியாலுக்கு நிகரான இந்திய ரூபாயின் ஆன்லைன் மதிப்பு 23 ரூபாய் 3 காசுகள். ஸ்ரீலங்கா ரூபாயின் ஆன்லைன் மதிப்பு 80 ரூபாய் 35 காசுகள். அமெரிக்க டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயின் மதிப்பு 86 ரூபாய் 38 காசுகள். அதுபோல் இலங்கை ரூபாயின் மதிப்பு 301 ரூபாய் 32 காசுகள். ஒரு யூரோவுக்கு நிகரான அமெரிக்க டாலர் 1.18 என்ற மதிப்பில் உள்ளது. இனி இன்றைய தங்க விலை நிலவரத்தை பார்ப்போம். சவுதி அரேபியாவில் 22 கேரட் தங்கம் ஒரு கிராம் 387 ரியால்கள், ஒரு பவுன் 3096 ரியால்கள். இந்தியாவில் 22 கேரட் தங்கம் ஒரு கிராம் 9255 ரூபாய் என்ற அளவிலும் ஒரு பவுன் 74,040 ரூபாய்க்கும் விற்கப்படுகின்றது.